இவங்களோட அப்பா அம்மா எப்படி இருப்பாங்க?
இவங்களோட அம்மா வந்து இவங்களுக்கு அடையாளம் மேடம். ஏன்னு கேட்டீங்கன்னா, 4ஆம் அதிபதி ரிஷப லக்னத்துக்கு 4ஆம் பாவம் வந்து சிம்ம வீடு. கேது இருக்கிறதுனால, கேதுங்கிறது கிரகம் மேடம்.
யாருங்க அந்த கேது?
கேது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடமைக்கேன்னு இருக்கிற கிரகம் மேடம். கடமை அப்படி சொல்லலாம்.
டம்மி டாடியா? இல்ல பரவாயில்ல, ஓப்பனா பேசுங்க.
இல்ல, அதாவது கேதுங்கிற ராகுங்கிற கிரகம் வந்து ஆசைக்கு அதிபதி மேடம். போன பிறவியில நிறைவேறாத ஆசைகள் என்னென்னவோ சுட்டி காட்டுறது ராகு.
ஒரு மனுஷனுக்கு என்ன மாதிரியான கர்மா இருந்தா அவங்க லைஃப்ல நல்லா சாதிக்கலாம்? இப்ப நீங்க சொல்றீங்க சூரியன் கர்மா, புதன் கர்மா, சுக்கிர கர்மான்லாம் எவ்வளவு சொல்றீங்க. ஒரு தனி மனித ஒருத்தனுக்கு வந்து என்ன மாதிரியான கர்மா இருந்தா அவங்க ஜொலிக்கலாம்?
எல்லாருமே நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்க தான் மேடம் பிறந்திருக்காங்க. யாருமே வந்து நான் எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் பிறந்தேன் வாழ்ந்தேன் அப்படி இல்லை. இப்போ நீங்க ஒரு நட்சத்திர அந்தஸ்தை அடையிறதுக்கு தான் பிறவி எடுத்திருக்கிறீங்க. அதுக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் என்ன, இழப்பீடு என்ன, கஷ்டம் என்ன, வேதனை என்ன, எவ்வளவு இழந்தீங்க, நிறைய இழக்கிறவங்க தான் ஒரு பெரிய விஷயத்தை அடைய முடியும். ஒரு புத்தகத்தை எழுதுறேன்னா நான் எவ்வளவு இழந்தேங்கிறது எனக்கு தான் தெரியும். அதுக்கப்புறம் தானே அந்த பேர் கிடைக்கிது. அது மாதிரி தோல்வியை வந்து நம்ம சந்தோஷமா ஏத்துக்க நினைக்கணும். சிம்ம வீடு மெயின் அடையாளம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சூரிய அந்த வீட்டுக்கு உண்டான அதிபதியே ஆட்சி பெற்றிருக்குது. சிம்மத்திலே இருக்கிறதுனால இவங்க வந்து தந்தை வழியில எவ்வளவுதான் உயரத்துல இருந்தாலும் கூட இவங்க தாய் பேரை சொல்லி தான் அடுத்தவங்கள்ட்ட சொன்னா புரியும். இப்போ இவங்க தாயோட பேர் ஒன்று இருக்கு. இப்போ எங்கள் அம்மா பேர் சரோஜான்னு சொன்னா நான் சரோஜா பையன்னு சொன்னாதான் தெரியும்.
<laughs>
அதாவது இந்த ஜாதகப்படி தந்தை வந்து பார்த்தீங்கன்னா தந்தை ஸ்தானம் வந்து 9ஆம் பாவம் மகர வீடு கேது இருக்கிறாரு. கேது இருக்கிறதுனால, கேதுங்கிறது கிரகம் மேடம்.
யாருங்க அந்த கேது?
கேது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடமைக்கேன்னு இருக்கிற கிரகம் மேடம். கடமை அப்படி சொல்லலாம்.
டம்மி டாடியா? இல்ல பரவாயில்ல, ஓப்பனா பேசுங்க.
இல்ல, அதாவது கேதுங்கிற ராகுங்கிற கிரகம் வந்து ஆசைக்கு அதிபதி மேடம். போன பிறவியில நிறைவேறாத ஆசைகள் என்னென்னவோ சுட்டி காட்டுறது ராகு. போன பிறவியில செய்ய தவறிய கடமையை சுட்டி காட்டுறது கேது. இப்போ வந்து பார்த்தா இந்த ஜாதகருக்கு லக்னத்துக்கு 9ல கேது இருக்கு. அப்போ ஒரு பக்கத்து கடனுக்கேன்னு இருக்கிற தந்தையும் அப்படித்தான் இருப்பாங்க. மிகப்பெரிய ஜமீனா இருக்கிறவங்களும் அதான், இல்லை அரசியலையும் ஜொலிக்கிற தந்தையாகவும் இருப்பாரு. ஆனா இந்த குழந்தைக்கு ஒரு கடமைக்கேன்னு இருக்கிற மாதிரி அவர் வந்து அவர் என்ன இன்னும் சொல்ல போனா இந்த ஆமா அவ்வளவுதான்.
ஊருக்கு தான் பெரிய ஆளு, வீட்டுல வந்து அப்பா அம்மா அப்பா பசங்களுக்கு வந்து டம்மி டாடி.
கரெக்ட் அப்படி சொல்லலாம்.
ஓகேங்களா? இது தாய் தந்தையை பத்தி தெரிஞ்சுக்கிறது,
அந்த ஜாதகத்துக்கு தாய் தந்தை பத்தி அவ்வளவுதான் தெரியுமா?
அவ்வளவுதான் சொல்ல முடியும். வேற என்ன கேள்வி கேட்டீங்கன்னா தான் நம்மளுக்கு பதில் கிடைக்கும்.
அவங்க தாய் தந்தை நல்லா
தந்தையை பொறுத்தவரை இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்லலாம்னா, அந்த சனி கிரகம் வந்து 5வது வீட்டுல இருக்குது. வீடு வந்து கன்னி வீடு, ஒரு வம்பு வழக்கு சார்ந்த மனிதர், ஒரு குழப்பவாதி.
ஊர் வம்பு இழுத்துக்கிட்டு வர மனுஷன்.
அதே நேரத்துல குரு கர்மாவும் இருக்குது. எப்படின்னா பேசியே வம்பிழுத்துட்டு வரக்கூடிய மாதிரி கூட ஒரு மனிதர்னு சொல்லலாம். ஏன்னா நல்லா பேசக்கூடிய மனிதர் அவரு. வீடு வந்து கன்னி வீடுங்கிறதுனால வம்பு வழக்கு சார்ந்தது. அதே நேரத்தில் அந்த வீடு வந்து ஒரு குழப்பமுள்ள வீடு. இருக்கிறதுலே இந்த 12 வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா 2 கிரகம் மூல திரிகோணமாகிறது கன்னி வீடு. அதனாலதான் கன்னி வீட்டுல எந்த கிரகம் இருக்குதோ அந்த கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழப்பவாதியா இருப்பாங்க. ராகுவுக்கும் மூல திரிகோண வீடு அதுதான், அது வாங்கின சாபம் சந்திரன். புதன் கிரகமும் மூல திரிகோணமாகிறது கன்னி வீடு, அது வாங்கியிருக்கிற சாபம் சனி கர்மா. இப்போ அந்த வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் கர்மா, சனி கர்மா. இப்போ இந்த ஜாதகரனுடைய தந்தை சனி போய் கன்னி வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறதுனால இயற்கையாவே அந்த இடத்துல பாத்தீங்கன்னா 2 கிரகம் வந்து அவரை ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு மேல அந்த சனிங்கிற கிரகமும் பாத்தீங்கன்னா கிரகம் தான் சனி, அது வாங்கின சாபம் செவ்வாய். இவரே கோபக்கார மனுஷன். இந்த கோபக்கார மனுஷனுக்கு பாத்தீங்கன்னா சந்திரன் கர்மாவும் இருக்குது, சனி கர்மாவும் இருக்கு, இவரும் கோபக்கார். அப்ப இவர் நியாய தர்மத்தோட இருந்து தன்னை பத்தி எல்லாம் உணர்ந்து தெரிஞ்சுக்கிட்டாருன்னா இவருடைய இது வேற மாதிரி இருக்கும். எதையுமே டிஃபெண்ட் பண்றக்கூடிய மனிதர். இவர் எதை தொட்டாலுமே ஒரு போட்டி இருக்கும். அந்த போட்டியை கடந்தாதான் வெற்றி. இவங்க அந்த போட்டியே வருதுன்னு சொல்லிட்டு சங்கடப்பட்டுட்டு ஒதுக்கிட்டாங்கன்னு சொன்னோம்னா கர்மா ஏறிக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா அவர் அந்த போன பிறவியினுடைய போட்டியை கழிக்க தான் இப்ப பிறப்பை எடுத்திருக்கிறார்.
அம்மா
தந்தை தாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவங்க, அதாவது அவங்க மூலம் அந்த குழந்தைக்கு எந்த இதுவும் கிடைச்சிடாது. இவங்க தாய்கிட்ட போனா நிறைய பலன் கிடைக்கும். ஏன்னா சூரியன் வந்து வெளிச்சம் அடையாளம் வந்து கொடுக்காது. தாய்கிட்ட நீங்க ஏதாவது கேட்டா என்ன இருந்தாலும் நீங்க தான் போய் தாய்கிட்ட வாங்கணும். உங்களை பொறுத்தவரை 4ஆம் பாவம் சார்ந்த அந்த சப்ஜெக்ட் பூராமே நீங்க போய் தான் கேட்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட். அதுவா கிடைக்கட்டும்னு நினைச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு தான் லாஸ். 4ஆம் பாவத்தை பொறுத்தவரை நீங்க தேடி போனீங்கன்னா நீங்க நினைச்சதை விட பெருசா கிடைக்கும்.
மத்தபடி கர்மாலாம் எப்படி? நீங்க சொல்றீங்களா உங்க மரபணுல வந்துட்டு 8 விதமான கர்மா இருக்குன்னு, இதை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
இந்த ஜாதகத்துக்கு 5ஆம் பாவம் தான் பிளஸ், 5ஆம் பாவம் தான் மைனஸ். பிளஸ் எதுவோ அதுதான் நம்மளுக்கு மைனஸ். என்ன காரணம், 5ஆம் பாவத்துல வந்து பார்த்தா புதன், சனி, குரு, சுக்கிரன் 4 கிரகம் இருக்குது. 4 கிரகமுமே வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து இந்த 4 பாவத்தின் மூலமா டிஃபெண்ட் பண்ணியே தான் எல்லாமே கிடைக்கும்.
அதே நேரத்தில் ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்கும், பயங்கர ஸ்ட்ரெஸ் இருக்கும். இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கிறீங்கல்ல, அதான் பரிகாரம். இதை தெரிஞ்சுக்கிறது பேர் தான் மரபணுவே.
ஓ, ஒரு மனுஷனோட முறை.
இப்ப நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, இதுக்கு பேர் தான் மரபணு.
சூப்பருங்க.
இப்ப மரபணுவை தெரிஞ்சுக்கிட்டீங்க, இப்ப இதை எப்படி விளக்கணும், அதை விளக்கிட்டீங்கன்னா உங்களை அடிச்சுக்க ஆள் இல்லை.
சரி, உங்களோட முறையில நான் கேட்கிறேன். இப்போ ஒரு பர்டிகுலர் ஜாதகத்தை பாத்தீங்க, இவங்களுக்கு வந்து சூப்பரா இருக்கு, ஆனா ஸ்ட்ரெஸ்னால இவங்க கஷ்டப்படுறாங்க. இந்த ஸ்ட்ரெஸ் எடுத்துட்டா சொல்யூஷன். அந்த ஸ்ட்ரெஸ் எப்படி எடுக்கிறது?
அது எங்கள்கிட்ட தனியாக நீங்கள் வந்து பேசும்போது தான் அதை அந்த மெடிடேஷன் சொல்லித்தர முடியும். ஏன்னா அது ஒரு மெடிடேஷன் கலை. ஏன்னா ஜோதிடத்தை பற்றி பார்க்கறதுக்காக இன்னைக்கு வெளியில போக வேண்டியது இல்லைன்னு சொல்லி தான் புஸ்தகத்தை கொடுத்துட்டோம். ஜாதகத்தை பார்க்கணுங்கிறதுக்கு வெளியில போகாதீங்க. அது இந்த புஸ்தகத்தை படிச்சா உங்களுக்கே உங்க ஜாதகம் தெரிஞ்சுக்கிறது.
நீங்களே தெரிஞ்சுக்கலாம்.
அது
ஏன் சார் ஒரு சின்ன சந்தேகம். இப்ப நீங்க சொல்றீங்க இவ்வளவு பகிரங்கமா என்னோட புஸ்தகத்தை படிச்சா வந்து நீங்க எல்லாமே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு. ஜோதிடர்கள்லாம் நான் தப்பா நினைக்க வேணாம், ஒரே நிமிஷம் அதை வச்சிருங்க. ஜோதிடர்கள்லாம் தப்பா நினைக்க வேண்டாம், என்னை வந்து பார்க்கணும் குருதட்சணை வச்சு தெரிஞ்சுக்கிறது தான் ஜோதிடர்கள்லாம் காலங்காலமா பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம். இன்னைக்கு நீங்க என்ன சொல்றீங்க, பகிரங்கமா என்னோட புக்கை படி, நீயே உன்னோட கர்மாவை தெரிஞ்சுக்கோ, அதுக்கான சொல்யூஷனை தெரிஞ்சுக்கோன்றீங்க. இதனால உங்களுக்கு என்ன பலன்?
இதனால எனக்கு என்ன பலன்னா, நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கிறது தான் எனக்கு பலனே. இதுல இன்னும் சொல்ல போனா, உண்மையை சொல்ல போனா மேடம், நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிற இடத்துல சனீஸ்வரர் இருக்காரு மேடம். நான் வந்து 4 பேர்த்துக்கு நல்லது பண்ண நினைச்சேன்னு சொன்னா என்னை சனீஸ்வரர் காப்பு. எனக்கு அவருக்கு தெரியும் ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு உயர்த்து கொண்டுட்டு போகணும், எவனுக்கு நல்லது பண்ணணும், யாருக்கு கெடுதல் பண்ணணும் அவருக்கு தெரியும். நான் வந்து என்னுடைய திறமையை வச்சுட்டுலாம் ஒன்றும் பண்ண போறதில்ல. நான் உங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சிட்டேன்ல, உங்க மூலமாக தான் நான் நிறையா சம்பாதிக்கணும், குபேரன் ஆகணும்னு நான் நினைச்சேன்னு சொன்னா நான் அதே நிலையில தான் இருப்பேன். என் கடமையை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இந்த தமிழ் புக்கை வந்து நான் எழுதி விட்டதுக்கப்புறம் பெருசாக ஒன்றும் மிச்சம் பண்ணலை. இப்போ இங்கிலீஷ் புக்கையும் நான் சம்பாதிக்கிற நோக்கத்திலையும் நான் பண்ணலை. நான் செய்ய வேண்டிய கடமையை நான் செஞ்சுட்டேன். சனீஸ்வரருக்கு என்னங்கிறது தெரியும். ஏன்னா நம்மளுடைய பிறப்புக்கு காரணமே சனீஸ்வரர் தான். போன பிறவியில் என்ன பாவ புண்ணியம் பண்ணமோ அதை வச்சு தான் இந்த பிறப்பு அமைஞ்சிருக்குது. இந்த பிறப்புல நான் செய்ய வேண்டிய கடமையை செய்யும்போது அவரு எல்லா நல்லதையும் பண்ணிடுவார்.
இதுக்கு பேர் தான் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதேவா.
ஆமாம் ஆமாம் மேடம். ஆனா இதுக்கு அடுத்ததுன்னு ஒண்ணு இருக்குல்ல. நான் என்ன ஒரே பாயிண்ட் உங்களுக்கு நான் கருமா சொல்லியாச்சு முடிச்சாச்சு இல்ல, அடுத்த நிலை என்னங்கிறதான் கேள்வியே. இப்ப நாங்க அதைத்தான் நாங்க சொல்லி கொடுக்குறோம். அது வந்து பார்த்தா உடனே சொல்லித்தர முடியாதுல்ல. அதுக்கு வந்து ரெய்கி கலை மூலமா நம்ம வந்து சொல்யூஷன் கொடுக்குறோம்னு சொன்னோம்னா அது வாயால சொல்லக்கூடியது இல்லை. அது வந்து ஒரு கலை. அந்த கலையை நீங்க கத்துக்கும் போதுதான் உங்களுக்கு அந்த இது கிடைக்கும்.
ஒரு மனுஷனுக்கு என்ன மாதிரியான கர்மா இருந்தா அவங்க லைஃப்ல நல்லா சாதிக்கலாம்? இப்ப நீங்க சொல்றீங்க சூரியன் கர்மா, புதன் கர்மா, சுக்கிர கர்மான்லாம் எவ்வளவு சொல்றீங்க. ஒரு தனி மனித ஒருத்தனுக்கு வந்து என்ன மாதிரியான கர்மா இருந்தா அவங்க ஜொலிக்கலாம்?
எல்லாருமே நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்க தான் மேடம் பிறந்திருக்காங்க. யாருமே வந்து நான் எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் பிறந்தேன் வாழ்ந்தேன் அப்படி இல்லை. இப்போ நீங்க ஒரு நட்சத்திர அந்தஸ்தை அடையிறதுக்கு தான் பிறவி எடுத்திருக்கிறீங்க. அதுக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் என்ன, இழப்பீடு என்ன, கஷ்டம் என்ன, வேதனை என்ன, எவ்வளவு இழந்தீங்க, நிறைய இழக்கிறவதுக்கு தான் ஒரு பெரிய விஷயத்தை அடைய முடியும்.
ஒரு புஸ்தகத்தை எழுதுறேன்னா நான் எவ்வளவு இழந்தேங்கிறது எனக்கு தான் தெரியும். அதுக்கப்புறம் தானே அந்த பேர் கிடைக்கிது. அது மாதிரி தோல்வியை வந்து நம்ம சந்தோஷமா ஏத்துக்க நினைக்கணும். தோல்வி தான் வெற்றியோடது. அதை தான் பிறப்பே. கடைசியில எல்லாம் ஜெயிச்சிட்டீங்க, ஜெயிச்சதுக்கு அப்புறம் மேல என்ன பண்ண போறோம் கேட்டா எல்லாத்தையும் விட்டுட்டு தானே போறோம்.
ரொம்ப வித்தியாசமா இருக்கு. சரி, இதுக்கும் இந்த நியூமராலஜி, இந்த கை ரேகை எல்லாம் பாக்குறாங்க இல்லையா, அதுக்கும் என்ன வித்தியாசம்?
அது ஒரு கலை மேடம். நான் வந்து அந்த கலை கைரேகை கலையெல்லாம் நான் கற்றுக்கிட்டது இல்லை. கைரேகை மற்றபடி வாஸ்து கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். குருநாதர் வாஸ்து பார்க்குறாரு, எனக்கு அதிலெல்லாம் டீப்பாக போனதில்லை. நான் ஒரே விஷயம் ரெய்கி.
பிலீவ் இன் மரபணு டிஎன்ஏ.
ஆமாங்க மேடம். ஏன்னா நிறைய கலைகள் இருக்குது, ஒவ்வொரு கலைகளையுமே ஒவ்வொரு நல்ல விஷயம் இருக்குது மேடம். அப்படிங்கிறதுனால எனக்கு தெரியலைங்கிறதுனால நான் வேற கலையை வந்து தவறாக சொல்லக்கூடாது. எனக்கு தெரிஞ்சது ரெண்டே கலை மேடம். ஒன்று ரெய்கி, இன்னொன்று மரபணு ஜோதிடம். இதை தவிர எனக்கு வேற எதுவும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அதை வச்சு நான் அதிகமாக எனக்கு நான் ஒதுக்கிட்டேன். இது ரெண்டுலேயும் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோமோ அதை வேலை செய்யும்.
மரபணு ஜோதிடம் வந்து ஒரு தனி மனிதனோட வாழ்க்கையை வந்து நல்லா மாத்தும்னு நம்புறீங்களா?
மரபணு ஜோதிடம் மாத்தாது மேடம். மரபணு ஜோதிடம் மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஒரு தனி மனிதனுடைய விஷயத்தை நான் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மரபணு ஜோதிடத்தை மாற்ற முடியும்னு யாருமே புஸ்தகத்தை படிச்சுட்டு நான் மாற்ற முடியும்னு நான் சொல்லவே இல்லை. தெரிஞ்சுக்கங்க. நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் சப்ஜெக்ட். ஆனா இதுக்காக போய் நீங்க யாரும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னமும் மக்கள் ஜாதகம் பாக்குறாங்களே, யாரும் பார்க்காதீங்க, ஜாதகம் பார்க்காதீங்க, நீங்களே ஜோதிடர் ஆயிருங்க.
உங்களை பத்தி நீங்களே தெரிஞ்சுக்கோங்க.
இந்த புஸ்தகத்தை படிச்சாலே ஜோதிடர் ஆயிடுறாங்கல்ல. ஜோதிடர் ஆயிட்டா இப்ப அதுக்கப்புறமேல அடுத்த நிலைன்னு ஒண்ணு இருக்குல்ல மேடம்.
அடுத்த நிலை என்னது?
அடுத்த நிலைன்னா நான் என்ன கர்மாவை நோக்கி பிறந்திருக்கிறேன், அந்த கர்மாவை நான் எப்படி கழிக்கிறது?
ஓகே, இப்ப இந்த ஜாதகம் பாத்தீங்க இல்லையா, இது என்ன நோக்கி பிறந்திருக்கு?
இவங்களுக்கு பல காரணம் இருக்குது மேடம், பல கர்மா இருக்குது. நான் என்ன சொல்றேன், இவங்க வந்து இதுக்கு சொல்யூஷன் என்கிட்ட வந்து கேட்க வரும்போது தான் நான் சொல்ல முடியும். அப்போ இவங்களுக்கு சொல்யூஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்களை பொறுத்தவரை ஒரே பாயிண்ட் தான், அந்த ரெய்கி கலையை நல்லா கற்றுக்கிட்டு ட்ரைனிங் அதை நீங்கள் வீட்டில் பண்ண முடிஞ்சு போச்சு.
வாவ்,
ஏன்னா அந்த ரெய்கியில் எல்லாமே அடங்கியிருக்கு. உடம்புல 7 சக்கராஸ் மேடம். 7 சக்கரத்தை எப்படி சுத்தப்படுத்துறது, 7 சக்கரத்துக்கு எப்படி எனர்ஜி பண்றது, அந்த 7 சக்கரத்தை எப்படி வசீகரத்தன்மை ஆகிறது, இதை வந்து 21 நாள் தான் ரெகுலர் ப்ராக்டிஸ். ஒரு நாள் நம்ம குரு கிட்ட கற்றுக்கிட்டு காலையில் 1 மணி நேரம், நைட்டு அரை மணி நேரம் இதை பண்ணும் பொழுது அந்த 21 நாள் இந்த உடம்பு சுத்தகரிப்பு படலமாக மாறிடுது. இதை பண்ணும் பொழுது அவங்க வாழ்க்கையில எல்லா சக்தியும் கிடைக்குது. எந்தெந்த தடைகள் இருக்குதோ எல்லாம் கடந்து போயிருது.
சூப்பருங்க.
இதை சொல்றதுக்காக தான் நான் இந்த புஸ்தகத்தையே கொண்டுட்டு வந்திருக்கேன்.
இந்த ஆரா கிளென்சிங் அப்படின்றாங்களே, ஆரா கிளென்சிங் சொல்லிட்டு
என்ன மேடம்? ஆறா, அதான் அந்த ஆறா கிளென்சிங்கிறதே அந்த ரேக்கி தான். இப்ப நான் சொன்னேன்ல, அந்த நான் சொன்னது சக்கரா, அந்த சக்கரத்தை எந்த அளவுக்கு நான் சொல்ற அந்த 3 நிலை இருக்குதோ அந்த பயிற்சியை பண்ணிட்டீங்களோ உங்க ஆறா செம்மையா இருக்கும்.
7 சக்ராஸ். இப்ப நம்மளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு எந்த தடையும் இருக்காது, அந்த தடைகளையும் உடைச்சி நம்ம சாதிக்கலான்றீங்க.
ஆமாங்க madam.
Great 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 great. Okay, வேற என்னென்ன விஷயங்கள் நீங்க இந்த புக்ல வந்து இது பண்ணிருக்கீங்க?
நான் வேற எதை பத்தியுமே சொல்ல, ஒன்லி ஜோதிடம் மட்டும்தான்.
அதாவது யார் யார் எந்தெந்த லக்னத்துல பிறந்தா அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், அதுக்கு மேல அது எந்தெந்த லக்னமாக இருந்து எந்தெந்த கிரகம் எந்தெந்த வீட்டில் இருந்து பார்வை சேர்க்கை இருந்தால் அவங்களுக்கெல்லாம் என்னென்ன கர்மா அப்படிங்கிறத இந்த புக்கில் கொடுத்துருக்குறேன்.
ம். ம், ம், ம்.
இதுக்கு அப்புறங்கிறது அந்த நிலையை தான் நம்ம இப்போ சொல்ல வரோம்.
ம்.
இந்த புக்கை படிச்சுட்டு என் கர்மாவை தெரிஞ்சுக்கிட்டேன், தெளிவாக இருக்குது, இப்போ எனக்கு சொல்யூஷன் வேணும் அப்படிங்கும்போது தான் நாங்கள் அடுத்த ஸ்டெச்சுக்கே வர்றோம்.
ம். ம், ம்.
அப்போ அதை நம்மள்ட்ட கஸ்டமராக வந்தாலும் அவங்களுக்கு அதுதான், எனக்கு ஜோதிடத்தெல்லாம் கற்றுக்க விரும்பல, புக்கு பாட்டுக்கு இருந்துட்டு போதும், என் ஜாதகத்தை பாருன்னு சொல்கிறாங்கல்ல, ஜாதகத்தை பார்த்துட்டு உடனே அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லிடுறோம்.
ம்.
ஆனால் நிறைய பேர் மரபணு ஜோதிடத்தில் பரிகாரம் இல்லைங்கிறாங்க.
ம்.